இப்போ அவரு பிதா வந்து இயேசு இந்த உலகத்துக்கு அனுப்புறாரு. அவர் கீழ்ப்படியதுனால நமக்கு வந்து மனிதரா பிறந்து வராரு. அவர் சொன்னதுக்கு கீழ்ப்படிஞ்சு, அதே போல அவரு இந்த சிலுவை பாடு மேற்கொள்றதுக்கு முன்னாடி அவர் கேட்கிறாரு, கடவுளே இந்த பாடு என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க கூடும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அதுக்கு பதிலே கொடுக்கல. ஏன்னா அது கடவுளோட சித்தம். ஸோ கடவுள் சித்தம் இதுதான் சொல்லி அவர் கீழ்ப்படிஞ்சதுனால, அந்த மரணத்துக்கு அவரை ஏற்றுக்கொண்டதுனால, அவர் மரணத்தை ஜெயிச்சதுனால, நம்ம எதுக்கா நம்ம நித்திய நம்ம பாவங்கள் மன்னிக்கடைய நம்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள, அதுவும் நித்திய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள அவர் ஒருத்தர் தான் காரணர். எதுக்காக? அவர் கீழ்ப்படிஞ்சார். அவருடைய ஊழியக்காரருக்கு அவர் கீழ்ப்படிஞ்சார். இயேசு வந்து தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சார். ஏன்னா இயேசுவோட ஊழியக்காரர் யாரு? தேவன். அவருக்கு கீழ்ப்படிஞ்சு அந்த பாடுகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டதுனால அவரு நம்ம பாவங்களை மன்னிச்சு, நம்ம மீறுதல்கள் எல்லாம் மன்னிச்சு, நம்ம பாவங்கள் எல்லாம் நம்மளை ரட்சிக்க அவரு காரணமானார். அதே போல நமக்குள்ள ஊழியக்காரங்க, நம்ம பாஸ்டர் யாருக்காவது கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிஞ்சாதான் நம்ம மற்றவங்களுக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு நித்திய ரட்சிப்பை, அந்த நித்திய ரட்சிப்பை அவங்களுக்கு கொடுத்துட்டு போக முடியும். இல்லைன்னா முடியாது. ஸோ அதனால அவரு அவருடைய ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படிஞ்சு மரணப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு அந்த மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தது போல, அதே போல நான் அவரு அந்த ஊழியக்காரர் கீழ்ப்படிஞ்சதுனால அவருக்கு பின்னால் அந்த சந்ததிகள் எல்லாம் நம்ம நித்திய நித்தியமா ரட்சிக்கப்பட அவர் ஒருத்தர் காரணமா இருந்தார். அதே போல நம்ம சந்ததிகளும் நமக்கு பின்ன வர குழந்தைகள், நம்ம சந்ததிகளும் ரட்சிக்கப்படணும், அந்த ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ள பின்பற்றணும் அப்படின்னா நம்ம நம்மளுடைய ஊழியக்காரங்களுக்கு கீழ்ப்படியணும். ஓகேங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடியது. அவ்வளவுதான் நண்பர்களே. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய, நான் பேசி படிக்கக்கூடிய தலைப்புகள். ஸோ அதை நான் உங்களிடம் பகிர்ந்து விட்டேன். அவ்வளவுதான். இன்னைக்கு நாளைக்கு உள்ளது சனிக்கிழமை, நாளைக்கு பார்க்கலாம். இன்னைக்கியோட முடிஞ்சது. இரண்டாம் வருகை வர ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? ஸோ ஆயத்தமா இருந்துட்டு ஜெபம் பண்ணுவோம். நம்ம ஜெபம் பண்ணி உடனே வந்துட்டுன்னு வைங்களேன், நம்மளாம் அவரோட கூட போகணும். அதற்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். ஸோ அதனால அவன் அந்த அதற்கு ஏற்ற பலனை நமக்கு கொடுக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம பாவங்கள் எல்லாம் ஒப்பு கொடுத்து நல்ல அதற்கு ஏற்றவர்களாய் வாழணும். அவர் ரெண்டாம் வருகையில் அவர் கூட போறதுக்கு நம்ம ஆயத்தமா இருக்கணும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு அவர் கூட நம்ம போகணும். ஓகே, அவர் ரெண்டாம் வருகையில நான் கூட அவர் கூட கண்டிப்பா நான் போவேன் அப்படின்னு நமக்கு விசுவாசம் இருக்கா? ஸோ அப்படின்னா நம்ம ஜெபம் பண்ணுவோம், கண்டிப்பா வரணும்.
ரெண்டாம் வருகை நம்ம ஜெபிக்கிறதுனால வராது. அவர் மனசு வச்சாதான் வரும். அவர் நினைச்சிருப்பார் இல்லையா, இப்பதான் நான் வருவேன்னு. ஸோ நம்ம ஜெயிச்சா அவர் சீக்கிரம் வர மாட்டார். அவர் ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சிருப்பார். ஸோ அப்போ கண்டிப்பாக வரும். அதற்கு முன்னா நம்ம ஆயத்தமாகணும். நாளைக்கு கூட வந்தாலும் நம்ம ஆயத்தமாக இருக்கணும். அவர் கூட நம்ம போகணும். அதற்கு நம்ம உத்தமமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். அப்படி இருக்கமான்னு பார்க்கணும். சரிங்களா? எனக்கெல்லாம் பயமாக தான் இருக்குது. ஐயோ நாளைக்கு அவர் வருகை இருந்துச்சுன்னா நம்ம அவர் கூட எடுத்துக்கொள்ளப்படுவோமா, அவர் நம்மளை கூட்டிகிட்டு போயிடுவாரா அப்படின்னு பார்த்தா எனக்கெல்லாம் பயமாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம தகுதி ஆகணும். கர்த்தர் தாமே அதை பலன் கொடுப்பார், நம்மளை அதுக்கு தகுதிப்படுத்துவாராக. அந்த ரெண்டாம் வருகையில நம்மெல்லாம் விட்டுட்டு போயிட்டாரு, அவ்வளோதான், செத்தோம். என்ன செய்ய காத்திருக்கிறோமோ. நான் விசுவாசிக்கிறேன், அவர் வருகை ரெண்டாம் வருகையில நான் கண்டிப்பா அவர் கூட போவேன் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். ஓகே, அவ்வளோதான். இன்னும் ஒரு லைக் வந்தா 10,000. ஸோ நிறைய கமெண்ட் வந்திருக்கேன். என்ன கதிரேஷன், உங்க கமெண்ட் மட்டும்தான் எனக்கு வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைய கமெண்ட் வருதா என்ன? ஸோ உங்க கமெண்ட் எனக்கு ஷோ ஆகுது. ஏன்னா நீங்க கமாண்டு படிங்கன்றீங்க, வேற எனக்கு வந்தது மாதிரி தெரியலையே. நன்றி பிரதர்ஸ். எதற்கு நன்றி சொன்னீங்க? உங்க கமெண்ட் மட்டும்தான் எனக்கு ஷோ ஆயிட்டு இருந்தது, வேற எதுவும் கமாண்ட் வந்திருக்கான்னு தெரியலையே. நீங்க போதும் எனக்கு, நீங்க போதும் எனக்கு. 10 10 10 லைக் வந்து விட்டது. 10வது லைக் வந்து விட்டது. Super super super. 10வது லைக் வந்து விட்டது. டபுள் லைக், டபுள் டிஜிட்ல லைக் வந்திருக்கு. சூப்பர். வரல. ஹாய் பிரகாஷ், வணக்கம். Super super, thank you Prakash. எப்படி இருக்கீங்க பிரகாஷ்? சாப்பிட்டீங்களா?